ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் போடுங்க மச்சான்.
பாய்
ஹாயா பாயா? பாய் தானே இல்லையா?
பாய் ரெண்டும்
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில், இன்னும் ச சற்று நேரத்தில் மச்சான் சைங்கன்னு போகிறாங்க. சற்று நேரத்தில் இன்னும் டைம் இருக்கோ?
டைம் இருக்கு. சற்று நேரத்தில் சற்று மணி நேரம்.
இருந்தாலும் சற்று நே சற்று மணி நேரத்தில், ஆனால் சற்று மணி நேரம் சற்று நேரம் போல் ஓடி போயிருமே.
ஆமாம், ஏற்கனவே இருபது நாளே ஓடிச்சுல.
ஆமாம், சரி, இப்போ அன்சிக்குட்டிக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வெளியில் எல்லாமே ரெடி பண்ண போகிறேன்.
அப்புறம் என்ன ரெடி ஆகிடுச்சு.
இனி தம்பி போர்வை மட்டும் ஸ்க்ரீனுக்கு வச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
பண்ண போகிறேன்.
இனி அவ்வளோதான், தூக்கி கேக்கை தூக்கி வச்சுட்டு வெட்டிட்டு முடிச்சிட வேண்டியது. எல்லாம் பயங்கர ஆர்வத்தோடு இருக்காங்க. மாமன் எப்போ ஊர்லேருந்து வருவான், கேக்கு வெட்டணும்னா நம்ம வீட்டில் மாமன் தான்.
ம், அப்படியா?
ஆமாம். சரி, ரெடி பண்ணிட்டு வெட்ட ஆரம்பிப்போம். இனி இப்போ வந்து ஜப்பான் குட்டியும் பெரிய ஜப்பான் குட்டியும் மிஸ் பண்ணுறோம் கேக் வெட்டுற.
ஆமாம், ரொம்பவே
ஆமாம், இந்த நேரத்து இந்த நொடியில். ஆமாம், வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஜாலியாக. அவங்களும் இங்கே இருந்திருந்தா பாப்பாவோட ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனாக இருந்திருக்கோன்னு அட்டன் பண்ணுறது பர்த்டே ஃபங்க்ஷன்.
ஆமாம்,
ஆமாம், சரி பரவாயில்ல. அடுத்தப்போ பாப்பா என்ன ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவா? நெக்ஸ்ட் என்ன வருது?
இனியா உங்கள் பிறந்த நாளுக்கு
இனி என் பர்த்டே இல்லை, அனிஷா பர்த்டே.
அக்டோபர். ஆமாம், அதை அட்டன் பண்ணி தான் ஆகணும் எங்கே இருந்தாலும்.
அதை அட்டன் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆமாம், சரி ரைட்டு. அப்போல்லாம் இங்கே வந்துடுவாங்க.
ஆமாம், அது இருக்குல்ல, ஜூனில் இல்லை வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஏப்ரல் மே ஜூன். ஆமாம், சரி ரைட்டு. சரி ஆரம்பிச்சிருமா அப்போ?
Okay,
Birthday to you, happy birthday to you, happy birthday Ansi, happy birthday Ansi.
ஆ அவங்க கொடுங்க, அவங்க அவங்க.
எல்லாம் பாடல மாங்கா மண்டையா, தொப்பி வச்சா மட்டும் போதுமோ?
நீ கொடு. ம்,
ஏல
அவ்வளோதான்.
ஓகே, வெட்டுமா.
பாட்டு பாடு.
எப்படி
கீழே கீழே போகிற
ஏல ஆட குப்பான் வெட்டி
ஹலோ
இங்கே போய் கீழே விழாம
ஹலோ, ஆ என்னம்மா?
கீழே விழுந்துருச்சு, இந்த கேக் எடுக்காத.
கீழே விழுந்தது ஓரமாக கீழே அது இருந்து வரட்டும்.
அம்மா மெல்ல வெட்டி அப்படி கொடு.
நான் பிரதாப் ஃப்ரீயாக இருக்கேனா? கொடு கொடுத்துட்டு சொல்லிடு. ஆ ஓகே.
மிஸ்ஸு கொடுத்துட்டு வந்துடலாமா?
ம் முதல்ல தம்பி கொடு.
மிஸ்ஸு கொடுத்துருவோம்.
தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
அவன் வாய் பிளந்துட்டே இருக்கான் பாரு.
தம்பி கொடுத்துட்டு உங்க அப்பா கொடு.
கீழே விழுந்துடி நீ பண்ற கேக்.
அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஆ.
ஏடுமா சும்மா. ஆ சரி,
ம் நீ அக்காளுக்கு
நீ விடல.
அக்கா கூட்டுறா,
அவன் எங்கேருந்து
அக்கா கொடு.
அதை எடுத்து எடுத்து கொடுக்க போகிறோம்.
ஓட்டுவான்?
ஆ
ஆ எடுத்துக்கணும்.
அது கீழே
ஆ
இரு இரு, எடு எடு எடு.
விழுந்தது.
எடுத்து கொடுல.
கொடு.
சரிதானே? ஆ
ம் சரி.
ஆ
ம்
ஆமாம், ஆ சரி, தாக்கி கொடுங்க.
இது என்ன கொடுக்கு?
ம்
வா
கொடு கொடு கொடு.
கொடு.
கொடுங்க, வாங்க. ஆள் கொடுத்தானே.
நீ எடுத்து நின்றுட்டே இரு நீ. ம் சித்தி கொடு, வெண்பா கொடு. ம் வெண்பா கொடு.
பாருங்க.
வெண்பா மூக்கில் ராய் விட்டுறாத.
ம்.
ம், சித்தி கையில் கொஞ்சோண்டு கொடுத்துட்டு நீ கொடு.
ஒரு பெரிய மனுஷன் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு எனக்கு ஒரு வாய் தந்தியா?
ம், சித்தி கையில் கொஞ்சம் கூட, அவ தருவா.
இவன் அதுக்கு முன்னாடி அங்கேருந்து நக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
நீ எடு
ஏ
அப்படி
எடு, எடுத்துன்னு எடு.
தம்பி, அப்படி செய்யக்கூடாதுமா, வெட்டி சாப்பிடணும்.
உனக்கு தரேன், எடுத்து.
நினச்சிட்டாமா.
நல்லா இருக்க பாப்பா, டேஸ்டாக இருக்க.
இப்போ எனக்கு எவ்வளோ தந்திருக்கேன், அவனுக்கு எவ்வளோ தந்திருக்கேன்னு பார்ப்போம்.
இருங்க.
சுத்தி எடுத்து.
மெல்ல எடுமா, கசங்கெல்லாம் போடாத.
திருப்பி கொடுக்கல இன்னும் கொடுத்தாச்சு இல்லை?
ம், போ.
ஆ கிட்ட தரணும்ல.
இந்தா. இல்ல. பிடிங்கிருவான் நல்ல விவசாயம் வந்துட்டான்.
தம்பி, அக்கா கிஃப்ட் எடுத்து கொடு. ஆ, தம்பி கிஃப்ட் வச்சிருக்கான். ஓகே, அந்த கை ரெண்டு கை எடுத்து கொடு.
எப்படி கொடுக்கா?
ரெண்டு எடுத்து கொடுத்தேன்.
ம்.
எப்படி கொடுக்கணும்?
எடுத்துட்டு வாப்பா.
அந்த கிஃப்ட் எடுத்து கொடு. அந்த அந்த கிஃப்ட் எடுத்து கொடு.
மசாலா மண்டையா?
இதை எடு, இதை எடு. ஏன் அடி எடு. ஒவ்வொன்றும் எடுத்து விடுறா. இதை எடுத்துட்டு போய் கொடு.
அது அது தம்பிக்கு, அது உனக்குமா.
பார்த்து மெதுவா மெதுவா. ம்.
ம், கொடு, அக்காவுக்கு கொடு, அக்காவுக்கு கொடு.
ம், அக்காக்கு அதை எடுத்து கொடு. ம், இவர் உனக்கு வாங்காம வந்துட்டா கஷ்டமாயிருமே.
ஆ
ஏ
அங்க மாமா என்ன கிஃப்ட் வாங்கி தந்திருக்கேன்?
ம்
மாமி கையில் இருக்கிறது கொடுங்க, என்னம்மா?
ம்
ஏன்?
ஆ, கொடு, நீ கொடு.
சரி, ஓகே ஓகே.
குட்டிக்கு பர்த்டே ஃபங்க்ஷனை சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அண்டு ஏ அண்டு இந்த பொம்மையும் மூஞ்சும் உன் மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்கியா?
ம்.
இந்த பொம்மை அழகா இருக்கு. இது என்ன
தொப்பி
தனியா தன்னால வந்துட்டு நான் என்ன பண்ணேன்?
நீ கலட்டியா?
அடியா இன்னும் மண்டை காட்டு. இது என்ன மண்டை?
ம்.
இது யார் கிஃப்ட்? பொம்மை அப்பா கிஃப்டா?
அப்பா கிஃப்ட். ம்.
சரி, இவன் இந்த மாங்காய் மண்டை எதுக்கு இவனுக்கு எதுக்கு பிறந்த நாள் மாதிரி இவனுக்கு வாங்கிட்டு வந்திருக்காவ?
அப்பா யார் பிறந்தநாள் கண்டு வாங்கிட்டாங்க.
அதுக்கு என்ன
எனக்கா தெரியும்.
உனக்கு இது விளையாட தெரியுமா? மொத என்ன தெரியும்? என்ன போட்டு தெரிச்சு விட்டானே டவுசர் பாண்டி. இப்போ அடுத்து வேற என்ன கிஃப்ட்ல வந்திருக்காண்டு?
சஜு சஜு தான்.
ஐயா யசித்ரா குட்டி இருந்தா அவன் ஏதாவது செஞ்சிருப்பாள. யசித்ராக்கு நீ கையில பேர் எழுதுனது அப்படி இருக்கு அழகா.
என்னது?
கையில பேர் எழுதி விட்டார்ல, அவங்க பாட்டி கூட பாப்பா அழகா எழுதிருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. எங்க தெரியுது? இரு வரேன். இது என்ன டவுசர் இல்லாத பொம்மை வரைஞ்சி கொடுத்துருக்கான் அந்த பையன்.
இதுதான் நானா. எனக்கு தெரிஞ்ச மாதிரி வரணும்.
இது யாரெல்லாம்?
அது நானா.
அக்கா அக்கா பாசக்கார பயலாமா?
அப்படியா?
ஆமா, அக்கா அக்கான்னு எழுதி வச்சிருக்கான்.
இது அப்புறம் பின்னாடி
திபி ஒன்றும் எழுதலையா?
டிவி பிரிச்சு பார்த்தேன், வச்சிருக்கேன்.
எங்க எடுத்துட்டு வா, சீக்கிரம் கொண்டு வா.
கொண்டாட இது மோதிரம்.
மோதிரமா இது? யாரு
என்ன
இவனை முக்காமட்டேனா? சரிப்பா திபி கிட்ட எடுத்துட்டு வா. அப்புறம் வந்து
நூறு
அனிஷாவுக்கு படிக்கிறதுக்கு அவங்க மாமானார் வாங்கிட்டு வந்திருக்காவ ரெபிடிக் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோர்ஸ். இது அவளுக்கு தேவையில்லைண்ணா, இது வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காக தான், அப்படிதானே? ஐயா ஒரு இன்ஜினியரிங் படித்த பிள்ளைக்கு இங்கிலீஷ் கற்றுக்க வாங்கிட்டு வந்திருக்காவளாமா.
ரெண்டு ப்ளூ
சரி தெரியாம வாங்கிட்டு வந்துட்டாவ, மன்னிச்சிருவோம். அடுத்து வந்து இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியுதா? அதிர்ஷ்ட பெயர்கள். நம்ம வைக்கிறதே அதிர்ஷ்ட பெயர் தானே இல்லையா?
ஒயிட்.
அவ்வளோதான். அதனால இந்த பெயர் வந்து அவங்க பாப்பாக்கு வைக்கிறதுக்காக அவங்க மாமனார் எடுத்து வந்திருக்காங்க, எங்க அப்பா எடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்க எடுத்துட்டு வா. அதனால இந்த புக்கை பார்த்துட்டு நம்ம பேர் செலக்ட் பண்ணுவோம்.
மணி பச காணும்
புக்கை பார்த்துட்டு செலக்ட் பண்ணுமா?
சொல்லி நான் செலக்ட் பண்ணு.
ஆ சரி.
அதான் நைட்டே இருங்க.
எதுமா?
மணி பச காணும்.
ஆமா ஆமா, அதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அதை வச்சுட்டு நம்ம இதுல பேரை பார்த்துக்கலாம். ஆமா
ஐடியா சொல்ல முடியாதுல்ல.
ஆமா, இப்போ ஐடியா சொல்லல, நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எட்டு வந்திருக்கீங்க, இதை பார்த்துட்டு அந்த அது ஃபர்ஸ்ட் வார்த்தையை வச்சு தேடணும்னு இருக்கு. சரி ஓகே. இனி வந்து அண்டு அண்டு கண்டுபிடிச்சிட்டியா?
இல்ல
ஆ சீக்கிரம் கண்டுபிடி. சரி இனி அவ்வளோதான், அப்படி கிளம்புவோமா? இனி இனி கிளம்புறோம். பர்த்டே முடிச்ச உடனே ஷர்ட்டை மாற்றியாச்சு. ஷர்ட்டை மாற்றியாச்சுன்னா அந்த சட்டை ஃபுல் கை கச்ச கச்சன்னு இருக்கு, அதனால இந்த ஷர்ட்டை மாற்றியாச்சு. வெயில் அடிக்கிற வெயிலுக்கு எனக்கு சட்டை இல்லாமல் சும்மா சட்டை போடாமல் போனாலும் சரிதான் ரோட்ல ஓடி. என்ன நினைக்கிறிய?
அப்படிதான் இருக்கு.
சரி ரைட்டு கிளம்பா. அண்டு சீக்கிரம் கண்டுபிடிச்சாலா? ஓடியா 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 ஓடியா. ஆ அண்டுக்கு ஒரே குஷி தான். இது வந்து திபி கிஃப்ட்டு. என்னது கேக் வரைஞ்சி வச்சிருக்கா திபி?
ஆமா,
கேக்கா?
நான் வரைஞ்சது பெட்டர்.
ஏல ஏன் அவளுக்கு அவ வரைஞ்சது என்ன குறை? பெட்டரு குட்டரு நீட்டு. கேக் எவ்வளோ அழகாக வாங்கியிருக்கா.
லைட் எனக்கு கண்ணு தெரியல.
சரி ரைட்டு ஓகே முடிச்சிருமா அப்போ? சரி டாட்டா பாய் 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 பாய். இல்லை முக்க முடியாது உள்ள வந்து பாய் சொல்ல தெரிய மாட்டாள நீலாம்.
பாய்.